Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே சூப்பரான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு பிடிச்ச என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒரு சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே அவங்களோட ஏஜ் வந்து அவங்களோட ஃபேஸ்ல தெரியாது, ரொம்பவே ஆக்டிவா ஜோஷாவே இருப்பாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சு பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு யோகாக்குள்ள அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு இவங்க என்ன யோகா சொல்லி தர போறாங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து ஏக பாத அதோமுக ஸ்வானாசனா. ஏக்கனா ஒன்று, பாதம்னா பாதம், அதோமுக ஸ்வானாசனானா அந்த பர்வதாசனா மாதிரி பண்ண போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். கால்களை நீட்டிட்டு தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து பத்த கோண ஆசனா போயிடலாம். கால்கள் ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சுக்கலாம். கைகள் வந்து இப்படி கோர்த்து வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. அப்படியே நல்லா கால் இப்படி கீழே வர அளவுக்கு வந்து நல்லா வந்து அழுத்துங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலை வந்து இப்படி முன்னாடி கூட நீங்கள் தள்ளி வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி ஆட்டுங்க. பட்டாம்பூச்சி அப்படியே பறக்கிற மாதிரி. பத்த கோணாசனம், இங்கிலீஷில் பட்டர்ஃப்ளை சொல்கிறோம், சமஸ்கிருதத்தில் வந்து பத்த கோணாசனா. இது பண்ணும் போது வந்து உங்கள் கால்கள் வந்து நல்லாவே தளர்வு அடைஞ்சிரும். இப்போ அப்படியே வந்து கால் நல்லா மேல் நோக்கி இப்படி தூக்கும் போது உங்களோட தோள்பட்டை நல்லா சுருங்கணும். கீழே வரும்போது உங்களோட தோள்பட்டை விரியணும், மார்பு பகுதி வந்து நல்லா அப்படியே விரியணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு முன்னாடி நீட்டிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் இரண்டு. வஜ்ராசனம் வந்துடுங்க. வந்துட்டு ரெண்டு கைகளும் முன்னாடி வச்சுட்டு ஒரு கையை வந்து ஒரு காலை வந்து வலது காலை வந்து எடுத்துட்டு வந்து வைக்கிறோம். பின்னாடி காலை வந்து நல்லா வந்து உங்களை முட்டியை நல்லா பின்னாடி இறக்கிட்டு கால் நல்லா எவ்வளோ நீட்டி வைக்க முடியுமோ அவ்வளோ நீட்டி இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த காலுக்கு முன்னாடி ரெண்டு கைகளையும் வந்து இப்படி வைக்க போகிறோம். இந்த எல்போவை வந்து நம்ம இப்படி கீழே வைக்க போகிறோம். வச்சுட்டு நல்லா இப்படி நேராக பார்க்கலாம். பின்னாடி கால் வந்து நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகணும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். அதாவது ரெண்டு கையும் ரெண்டு எல்போவும் இந்த கால் பாதமும் வந்து மூணும் சேம் லைன்ல இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபுல் ஸ்ட்ரெச் வந்து கிடைக்கும். இப்போ அப்படியே வந்து இடது காலில் பண்ணிடலாம். இடது காலை வந்து இந்த கை கிட்ட இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு எல்போ இப்படி கீழே வைங்க. இந்த காலை வந்து பின்னாடி நகர்த்தணும்னா இப்படி டோ பின்னாடி டக் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் எழுந்து அப்படியே வந்து காலை தூக்கிட்டு உங்களுக்கு பின்னாடி தள்ளி வைக்கணும். இதுல இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து அதோமுக ஸ்வானாசனாக்கு வந்து போயிடலாம். பயிற்சி ஆசனம் மூன்று. கைகளை வந்து முன்னாடி நீட்டி இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு முட்டி இப்படி போட்டுட்டு டோ வந்து இப்படி நல்லா இப்படி டக் பண்ணுறோம். பண்ணிட்டு அப்படியே முட்டி வந்து பின்னோக்கி இப்படி நல்லா இப்படி தூக்குறோம். ஹீல்ஸ் கீழே வர வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. வரலன்னா பரவாயில்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த யானை எப்படி நடக்குமோ அந்த மாதிரி எலிஃபண்ட் வாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு கால் ஒரு குதி காலை மட்டும் நல்லா இப்படி தூக்கிட்டு, ஆனால் கால் எடுக்காம முட்டியை மடக்கிறோம். அந்த கால் கீழே வச்சுட்டு மறுபடியும் வந்து இதை எடுக்கிறோம். இப்படியே வந்து நம்ம செஞ்சுட்டு வரோம். உங்கள் முதுகு தண்டு நல்லா இப்படி கீழே இருக்கணும், தலை கீழே வரணும்னு அவசியம் இல்லை. அப்படியே இந்த கால்கள் மட்டும் நல்லா பண்ண போகிறோம். பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா பின்னாடி வந்து கால் இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். ஆகும்போது உங்களுக்கு வந்து இந்த அதோமுக ஸ்வானாசனா நல்லா வந்துடும். அதே மாதிரி நம்ம நிறைய டைம் பண்ணிகிட்டே இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். ஏகபாத அதோமுக ஸ்வானாசனா. அதே மாதிரி கைகளை முன்னோக்கி இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு முட்டி போடுறோம். இப்போ எப்படி அதோமுக ஸ்வானாசனம் பண்ணுமோ அதே மாதிரி தான் பண்ணுறோம். பண்ணிட்டு குதிக்கால் நல்லா இப்படி கீழே வச்சுருங்க. உங்கள் முதுகு தண்டை நல்லா இப்படி கீழே இறங்கணும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வச்சுட்டு இப்போது ஒரு கால் மட்டும், வலது கால் மட்டும் இப்படி பின்னோக்கி வந்து இப்படி மேலே தூக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா தூக்கிட்டே வாங்க. முட்டி வந்து நல்லா நேராகிற அளவுக்கு வந்து வாங்க.
நீங்கள் கால் தூக்க தூக்க உங்களோட முதுகு தண்டும் தலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கீழே வரும். மேலே டோ வந்து அப்படியே பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு காலை கீழே இருக்க காலை வந்து உங்களோட ஹீல்ஸ், அதாவது குதிக்கால் வந்து கீழே இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கால் தூக்கினாலுமே ஓகே, குதிக்கால் தூக்கிட்டு இருந்தாலுமே ஓகே. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து இப்போது இடது காலில் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இப்படி மடக்கிட்டு இப்படி பின் நோக்கி தூக்குங்க. உங்கள் கால் இப்படி பின்னாடி போகும்போது உங்கள் முதுகு தண்டு கீழே வரும், தலை கீழ் நோக்கி இப்படி வரும். நல்லா மேலே தூக்கணும். தூக்கும் போது உங்களோட இடுப்பு பகுதி வந்து திரும்பக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு வந்து மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா உங்கள் முதுகு ரொம்ப இப்படி கீழே இப்படி வந்துருக்கனால வந்து உங்களுக்கு முதுகு வந்து வலிக்கலாம். அதனால வந்து நம்ம மார்ஜாரி ஆசனா பண்ணுறதுனால பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இடது கால் வலது கால் பண்ணிட்டோம், இருந்தாலும் நம்ம மார்ஜாரி ஆசனம் வந்து பண்ணிடலாம். மார்ஜாரி ஆசனா வந்து இது நல்லா இப்படி மேலே தூக்கிக்கோங்க. உங்களோட வந்து முதுகு தண்டு நல்லா இப்படி வளையணும். வளைஞ்சிட்டு மேல் நோக்கி பார்க்கும்போது உங்கள் முதுகு தண்டு வளையணும். கீழ் நோக்கி பார்க்கும்போது உங்கள் முதுகு வந்து நல்லா இப்படி மேலே தூக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட முதுகு வந்து முதுகு எலும்பு வந்து நல்லாவே வந்து தளர்வு அடைஞ்சிரும். இது அப்படியே வந்து மூச்சோட செஞ்சிடலாம். மூச்சு பயிற்சியோட மூச்சு நல்லா இழுத்துக்கிட்டே மேலே பாருங்க. மூச்சு விடும் போது கீழே வந்துருங்க. மறுபடியும் அதே மாதிரி பண்ணலாம். தளர்த்திக்கலாம். இது ஏகபாத அதோமுக ஸ்வானாசனா.
ஏகபாத அதோமுக ஸ்வானாசனோட பயிற்சி ஆசனங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதுல பண்ணும்போது பர்வதாசனா, அதாவது அதோமுக ஸ்வானாசனா ரெண்டு விதமாவும் நம்ம சொல்லலாம். அது வந்து நீங்க நல்லா வந்து செய்யணும். பர்வதாசனாலே நிறைய பேர் கொஞ்சம் சில பேர் வந்து அப்படி மிஸ்டேக் பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா அவங்களோட முதுகு தண்டு கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட முதுகு தண்டு வந்து நல்லாவே கொஞ்சம் தளர்வடையல, ஃபிளெக்சிபிலிட்டி கம்மியா இருக்கிறதுனால வந்து அவங்க முதுகு தண்டு வந்து வளைஞ்சிருக்கும். அதுக்கு வந்து நீங்க நிறைய கொஞ்சம் ப்ரிப்பரேட்டரி ஆசனாஸ் நீங்க நிறையவே பண்ணிக்கணும். அதாவது வந்து மார்ஜாரி ஆசனா இருக்குல்லையா, அந்த கேட் அண்ட் கவு போஸ், அது நல்லா பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகும், உங்களோட முதுகு தண்டு நல்லாவே வந்து தளர்வடைஞ்சிரும். அப்போ இந்த அதோமுக ஸ்வானாசனா பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். கரெக்டாக அந்த போஸ்டரும் கரெக்டாக வரும். அந்த கை பொசிஷனும் கால் பொசிஷனும் நீங்க கரெக்டாக வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு போதும். நீங்க பண்ணும் போது என்ன பண்ணணும்னா உங்களோட பின்பகுதி, அதை உங்க பட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பின்னுக்கு நோக்கி எடுத்துட்டு போகணும். கரெக்டாக நம்ம அலைன்மெண்ட் பண்ணிட்டே வரணும். ஒவ்வொரு வாட்டி அப்படி அலைன்மெண்ட் பண்ண பண்ணாதான் அந்த போஸ்டருக்கு வந்து அழகா மெருகு ஏற்றி நல்லாவே வரா மாதிரி இருக்கும். அப்படி கா நீங்க உங்க பின்பகுதியை பின்னாடி கொண்டு போக போக வந்து உங்களோட ஸ்பைன் வந்து கீழே இறங்கும். அப்போ வந்து கரெக்டாக வந்து அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இது அதோமுக ஸ்வானாசனா. இதுல வந்து ஒரு காலை வந்து மட்டும் நம்ம மேலே தூக்க போறோம். அப்போ வந்து நீங்க வந்து ரெண்டு கைகளையும் ரெண்டு கைகள் பா கைகளையும் ஒரு காலையும் வந்து நீங்க நல்லாவே ஸ்ட்ராங்கா வச்சா மட்டும்தான் உங்களோட இன்னொரு கால் வந்து மேலே தூக்க முடியும். அந்த மேலே தூக்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆஹ் கால் தூக்க தூக்க பின்னோக்கி தூக்க தூக்க உங்களோட முதுகு தண்டு வந்து நல்லாவே கீழே இறங்கும். தலைப்பகுதி நல்லா கீழே வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பண்றதுனால வந்து உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து அது நல்லாவே அதிகம். கால்களுக்கும் உங்களோட ஆஹ் உடம்புக்கு சரி, உங்களோட தலைப்பகுதிக்கு வந்து தலை கீழே இறங்க இறங்க வந்து என்ன ஆகும்னா நம்மளோட பிளட் வந்து ரத்தம் பகுதி வந்து உங்களோட மூளைக்கும் தலைக்கும் வந்து நல்லாவே வந்து வரும். ஸோ வந்து ஃபேஸ் வந்து நல்லாவே க்ளோ ஆகுறதுக்கு ரொம்ப நல்லது. அதோட இல்லாமல் நம்மளோட மூளைக்கு வந்து ரொம்பவே நல்லது ரத்த ஓட்டம் அதிகமாக போறதுனால. இது பண்ணும் போது உங்களுக்கு கால் வந்து நல்லாவே ஸ்ட்ரெயிட் ஆக்கணும். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, கால் தூக்கும் போது உங்களோட இடுப்பு பகுதியும் சேர்த்து திரும்பக்கூடாது. இடுப்பு பகுதியும் சரி மார்பு பகுதியும் சேர்த்து இப்படி திரும்பக்கூடாது. எல்லாமே அப்படியே தான் இருக்கணும். கால் மட்டும் பின்னோக்கி தூக்கணும், அவ்வளவுதான் விஷயம். அதை கரெக்டாக பார்த்துட்டு செஞ்சுட்டிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, எல்லாமே நம்மளால சாத்தியமாகும். ஸோ இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது கனவா மட்டுமே இருக்கு, அதை எப்படி நனவாக்குறது தெரியல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. எவ்வளோ ஈஸியா இங்கிலீஷ் கத்துக்க முடியும் அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் இந்த தலைப்புல டென்ஸ், இந்த டென்ஸ் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம டே டு டே கான்வர்சேஷன்ல we should concentrate on tense என்பதை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லுக், லவ், ஃபீல் இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேர்ப்ஸ், இதுக்கு கண்டினியூஸ் டென்ஸ் வருமா சார், வராதா சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. I am looking, இதுதான் இதோட கண்டினியூஸ் டென்ஸ் ஃபார்ம். லவ்வோட continuous tense, present continuous tense எப்படி பயன்படுத்தலாம் லவ்வை? ஐ ஆம் லவ்விங், நான் காதலித்துக் கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ஃபீலிங், நான் ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு வச்சிருக்கீங்களா? இதுக்கு பதிலாக என்ன சொல்லலாம், இது சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்ப எப்படி சொல்லலாம்? How can we use these three verbs? I am looking, இதுக்கு பதிலா I look. ஐக்கு பதிலாக யூ போடலாமா சார்? போடலாமே. ஐக்கு பதிலாக என்ன போடலாம் இங்க? You. You போட்டால் என்ன ஆகும்? You look. You look so smart. Today you look so smart. நீ இன்றைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறாய். You look. You are looking வராது. I am loving, அதுக்கு பதிலாக என்ன? I love. I am feeling, அதுக்கு பதிலாக என்ன? I feel. இந்த ஐக்கு பதிலாக எது வேணா நீங்க போடலாம். யூ போடலாம், he, she, இட்டு போடலாம். ஆனா கண்டினியூஸ் டென்ஸ் நம்ம பயன்படுத்துவது இல்லை. So this you have to understand. I love my job. I love my job. நான் என்னுடைய வேலையை மிகவும் நேசிக்கிறேன். I love my job. நான் என்னுடைய பணியை, என்னுடைய வேலையை மிகவும் நேசிக்கிறேன்.
I really love working here. I really love working here. ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு. There are two sentences here. I love my job. நீங்க செய்யற வேலையை நீங்க ரொம்ப அழகா நீங்க விரும்புறீங்க, சூப்பரா நீங்க அதை விரும்பி செய்றீங்க அப்படிங்கும்போது அதை எப்படி சொல்லுவீங்க? ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்றீங்க. I love my job. I am loving my job இல்ல, I love my job. I am loving வராது. I love my job. I love my job. நான் என்னுடைய வேலையை மிகவும் நேசிக்கிறேன். I am loving my job வராது. ப்ரெசன்ட் கண்டினியூஸ் வராது. நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am loving my job, I am liking my job, I am hating my job. ஜாபே நீங்கள் விரும்பலை அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க? I am hating my job அப்படி சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? I hate my job. இந்த ஜாபே எனக்கு பிடிக்கல அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க அதை? I hate my job. I am hating my job சொல்லக்கூடாது இல்லையா? அடுத்தது பாருங்க, I am really I really love working here. I really love, I really love, உண்மையாலுமே நான் சொல்றேன், இங்க வேலை செய்யறது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, இந்த கம்பெனியில இந்த ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க? அங்கதான் நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்துறோம். பாருங்க, I really love, உண்மையாலுமே நான் விரும்புகிறேன். I really love working here, வேலை செய்வதை, நான் இங்கே வேலை செய்வதை உண்மையாலுமே விரும்புகிறேன். I really love working here. ஒவ்வொரு நிமிடமும் இங்கே வேலை செய்வதை நான் விரும்புகிறேன். எப்படி? இங்கே வேலை செய்யும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் விரும்புகிறேன் இல்லையா? அதை எப்படி சொல்லுவீங்க ஆங்கிலத்துல? ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் விரும்புகிறேன் எப்படி சொல்லுவீங்க இங்கிலீஷ்ல? திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய வித்தியாசமான விஷயங்கள், அதுலயும் குறிப்பா கண்ட்ரீஸ்ல நிறைய வித்தியாசமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு தான் பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கனடா அப்படின்னு சொன்னதும் உங்க எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? கண்ணை மூடி பார்த்தாலும் கிரேட்டஸ்ட் லேக் தான் ஞாபகம் வரும். ஏன்னா எப்பவுமே இந்த கிரேட்டஸ்ட் லேக்குன்னு ஒரு தனி ரசிகர்களே இருக்காங்க. அது இல்லாம வால்பேப்பராவோ இல்ல டெஸ்க்டாப்ல ஸ்கிரீன் சேவராவோ வைக்கணும் அப்படின்னா இந்த கிரேட்டஸ்ட் லேக்கா இருக்கும். நீங்களே இல்லைனாலும் டிஃபால்ட்டா தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற அழகான விஷயங்கள்லாம் வச்சா தானே ஈர்ப்பு அதிகமா இருக்கும். எனிவேஸ், இந்த கனடால கிரேட்டஸ்ட் லேக் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய லேக் அளவுக்கு வேற எந்த கண்ட்ரிலையுமே இல்லைன்ற மாதிரி நிறைய லேக்ஸ் இருக்கு. அதுவும் பெருசு பெருசா இருக்கு. இதை லேக்ஸ்ன்னு சொல்லணுன்ற கட்டாயத்துக்காக தான் சொல்றாங்களே தவிர்த்து இதை லேக்காவே முதல்ல கன்சிடர் பண்ண முடியாதான். இது எல்லாமே என்க்ளோஸ்டான சீஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. கடல் தான், பட் சுற்றுப்புறத்துல எதுலையுமே பெரிய விரிசல் இல்லாத ஒரு பெரிய கடல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த ஒரு இடத்துக்கும் சின்ன சின்ன கேப் கூட இருக்காது தண்ணிகள்லாம் கனெக்ட் ஆகிறதுக்கு. அதனால இது ஒரு பெரிய லேக் அப்படின்றத தாண்டி இது ஒரு பெரிய சீ அப்படின்னு சொல்லலாம். அதாவது க்ளோஸா இருக்கக்கூடிய கடல் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனா கனடால பார்த்து ரசிக்கிற மாதிரி நிறைய நிறைய லேக்ஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த உலகத்தோட பிளாட்டஸ்ட் கண்ட்ரி எது அப்படின்னு தெரியுமா? பொலிவியா அப்படின்ற இந்த ஒரு கண்ட்ரி தான். ஸோ இந்த கண்ட்ரியில நம்ம முக்கியமா நோட் பண்ணி திருக வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே இந்த ஹைட்னா பயம் எல்லாம் இருக்கும். எல்லாருக்குமே பொதுவாகவே ஹைட்னா பயம் இருக்கும். யாராவது குறிப்பிட்ட ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் ஹைட்னா பயம் இருக்காது. இந்த ஹில்ஸ்ல எல்லாம் கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த இடத்துக்கு டெஃபினட்டா போயிடாதீங்க. ஏன்னா இங்க ஒரு மலையுமே கிடையாது. இந்த ஃபிளாட்டஸ்ட் ஏரியா அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிய வேணாமா? இந்த கண்ட்ரியில full and full flattest country தான். அது இல்லாம சால்ட் அதிகமா இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு சொல்றாங்க. எக்கச்சக்கமான கிரேட்டஸ்ட் சால்ட் இருக்கக்கூடிய இடங்கள் இருந்தாலுமே இந்த இடத்துக்குன்னு தனி ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எப்பவுமே இந்த இடத்த விசிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வேர்ல்டே இதை ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு, இதுதான் flattest country in the world அப்படின்னு சொல்லி. அதனால நீங்க பெருசா எந்த ஒரு இடத்தையுமே இங்க பார்க்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் சால்ட் டெசர்ட்டா மட்டுமே தான் நிறைய இடங்களை நீங்க பார்க்க முடியும்னு சொல்றாங்கப்பா. ரஷ்யா தான் லார்ஜஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம் இந்த வேர்ல்டில். அது உங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அண்ட் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ரஷ்யா கூட வரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பார்டர்லேயே வரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நார்வே, ஃபின்லாண்டு, போலாண்டு, ஜப்பான் இந்த மாதிரியான இடங்கள்லாம் வரும். அண்ட் போர் அப்படின்னு சொன்னாலே அது ரஷ்யா தான் அப்படின்னு போருக்கு போகிறதுக்கு எப்பவுமே ரெடியா இருப்பாங்க. காரணம் அது லார்ஜஸ்ட் கண்ட்ரி அப்படின்ற ஒரு அகம்பாவிதம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அது இருக்கிறனாலேயே நம்ம தெரியல, நாங்க தானே பெருசு, நாங்க வரோம் பாரு அப்படின்னு சொல்லியே எக்கச்சக்கமான போருக்கு போறதுக்கான காரணமும் இருந்திருக்கு. போனாலே நம்ம தானே ஜெயிப்போம், போய் தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரியும் போயிருக்காங்களாம். உலகத்திலேயே ரொம்ப ஓல்டஸ்டான கண்ட்ரி எது அப்படின்னு பார்த்தோம்னா அது சான் மேரினோ தான் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், ஓல்டஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்க? அதுதான் ஆரம்பத்திலே தோன்றி இருக்கும் அப்படின்ற வரிசையில முன்னூத்தி ஒன்னு ஏடி, அதாவது த்ரீ not one ஏடியில அறுபத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு பரப்பளவில் இருந்த ஒரு இடம் தான் சான் மேரினோ. இப்போ வரைக்கும் இதுதான் வேர்ல்டுலேயே ஓல்டஸ்டான ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க.
அண்ட் சான் மரினோ பொறுத்த வரைக்கும் அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது இல்லை அப்படின்னு நிறைய பேருடைய கருத்து ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சான் மேரினோ தான் வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் பிளேஸ் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. பிரான்ஸோடைய லாங்கஸ்ட் லேண்ட் பார்டர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அது பிரேசிலில் தான் இருக்குது. புரியல? ஆமாம், பிரேசிலில் தான் இருக்குது. பிரேசிலும் பிரான்ஸும் ஷேர் பண்ணி அந்த ஒரு பெரிய பார்டரை இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அறுநூத்தி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த பார்டரு பிரான்ஸோடையதா இருந்தாலும் பிரேசிலுக்கும் சம்மந்தம் இருக்கு. அப்போ பிரான்ஸுக்கும் பிரேசிலுக்கும் இடையில இருக்கக்கூடிய அவ்வளோ கிலோமீட்டர் அறுநூத்தி எழுபத்தி மூணு கிலோமீட்டருமே ஒரு பார்டரா இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது பெரிய விஷயம் தானே. இந்த விஷயத்தை என்னாலேயே நம்ப முடியல. பட் இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. கேள்விப்பட்டது தான். பங்களாதேஷ்ல எக்ஸாம்ல காப்பி அடிக்கிறாங்க, எக்ஸாம்ல சீட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சா தூக்கி ஜெயிலே போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னதான் எக்ஸாம்ல வந்து காப்பிலாம் அடிக்கக்கூடாது, ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் பெரிய அளவில் பனிஷ்மெண்ட் அப்படின்னு கேட்டால் அவங்கள டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா சரி பாவம்னு மன்னிச்சு விட்டு அடுத்த எக்ஸாம் எழுத வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். நான் சொல்றது போர்டு எக்ஸாம் அந்த மாதிரியான இடங்கள்ல. பட் இப்போ பங்களாதேஷ்னு எடுத்துட்டோம்னா எக்ஸாமில் சீட் பண்ணீங்கன்னா தூக்கி உள்ளே வச்சிருவோம் அப்படின்ற லெவலில் கடுமையான ஒரு ஸ்ட்ரிக்டான விஷயம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம். அண்ட் இருக்கக்கூடிய இடங்கள்லேயே பங்களாதேஷ் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் காப்பி அடிச்சாங்கன்னா தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்ற அளவில் ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நம்ம அந்த கண்ட்ரிஸை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறுல என்ன அப்படின்னா விநாயக் தாமோதர் சாவர்கர் அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றவர்களில் முதன்மையானவர்களில் ஒருவராக இவர் கருதப்படுகிறார். இவர் இந்திய விடுதலைக்காக இந்திய அபிநவ பாரத் சங்கத்தை உருவாக்கினார். அதே போல லண்டனில் சுதந்திர இந்திய சங்கத்தையும் இவர் உருவாக்கினார். இந்திய இந்து மகாசபையை நிறுவியவரும் நம்முடைய சாவர்கர் அவர்களே சாரும். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இந்திய விடுதலை போராட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற அந்த நூலை மிகச்சிறப்பாக எழுதி புகழ் பெற்றவர். இவர் அந்த காலத்தில் வந்து ஆங்கிலேய அதிகாரிகளால் அந்த வேலூர் சிப்பாய் கலகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் நடைபெற்ற அந்த போராட்டம் இந்திய விடுதலைக்காக நடைபெற்ற போராட்டம் இல்லை என்று பூசி முழுகி மழுவியது. அதை தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக அதை கண்டுபிடித்து எடுத்துக்கொண்டு சென்று இந்திய விடுதலைக்கான போராட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தொடங்கியது என்று சொல்லி அந்த இந்திய விடுதலை போராட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற நூலை இவர் எழுதினார். இந்த நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் இரண்டாயிரம் காப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கு வந்து விற்கப்பட்டது. அதன் பின் இந்த நூல் வந்து பகத்சிங் அவர்களால் இந்த நூல் வந்து வெளியிடப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவர் பதித பவன் என்ற ஒரு அமைப்பையும் உருவாக்கினார். இது எதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், இந்தியாவில் சமூக சீர்திருத்தங்கள் உருவாக்கப்பட வேண்டும், தீண்டாமை ஒழிப்பை எதிர்த்து போராடியவர் நம்முடைய சாவர்கர் அவர்கள். இவர் இந்துக்கள் அப்போது வந்து இருக்கக்கூடிய அந்த தீண்டாமை ஒழிப்பின் காரணமாக கோவில்களுக்குள் நுழையக்கூடாது என்ற அந்த நிலைமை இருந்தது. அதை எதிர்த்து பதித பவன் என்ற கோவிலை வந்து இவர் உருவாக்கி அங்கே அனைவரும் சென்று அங்கே நாம் கடவுளை வணங்கலாம் என்பதற்காக அவர் அதை உருவாக்கினார் நம்முடைய சாவர்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த லண்டனில் வந்து பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்காக லண்டன் சென்றார். அங்கே வந்து சுதந்திர இந்திய சங்கத்தை உருவாக்கி அங்கே சுதந்திரம் தொடர்பான பல உரைகளை வந்து அவர் நிகழ்த்தி இருக்கிறார். அங்கே இந்திய திருவிழாக்கள் அனைத்தையும் அங்கே அவர் இந்த சங்கத்தின் மூலமாக கொண்டாடி கொண்டு கொண்டாடினார். அது மட்டுமல்ல, அங்கே நிறைய பெண்களும் அந்த சங்கத்தில் அப்போது இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பாலகங்காதர் திலகர் அவர்களை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர். பாலகங்காதர் திலகர் அவருடைய தலைமையில வந்து அந்நிய பொருட்கள் வந்து இங்கே விற்கக்கூடாது என்பதை அதற்கான போராட்டத்தை தனியாக தலைமை தாங்கி இவர் நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பள்ளி அது கல்லூரியில் படிக்கும் போதே ஆங்கிலேய அதிகாரிகள் இவருடைய பேச்சால் வெறுப்புண்டு இவரை வந்து கல்லூரியிலிருந்து நீக்கினார்கள். இருந்தாலும் அதன் பிறகு தேர்வு எழுதி பட்டம் பெற்றவர் நம்முடைய சாவர்கர் அவர்கள். இதுபோன்று பல செயல்பாடுகளின் மூலமாக தன்னுடைய வாழ்நாளில் வந்து இவருக்கு வந்து ஐம்பது ஆண்டு காலம் வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதன் பின் இவர் மன்னிப்பு கடிதம் கோரியதால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவர் வந்து என்ன படுகிறார் அப்படின்னா விடுதலை செய்யப்படுகிறார். அந்தமான் சிறையில் இவர் அனுபவித்த கொடுமைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இப்படி பல கட்ட இந்திய விடுதலைக்காக பல கட்ட போராட்டங்களை கையாண்டு அந்த இந்திய போராட்டத்திற்காக பல நூல்களையும் இவர் எழுதி சொற்பொழிவை ஆற்றி மாணவர்களிடையே அந்த ஒரு ஊக்க சக்தியை உருவாக்கியவர் நம்முடைய சாவர்கர் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.